Dhanush Simbu Sivakarthikeyan வந்து பிரதீப் ரங்கநாதன் போய் அவங்க 4 பேரும் டஃப் கொடுத்துட்ருக்காருன்னு தான் நம்ம மொபைல் வச்சு லவ் டுடேல ஒரு மேட்ரு பண்ணார். எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சு. நீங்கள் பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து ஆந்திரா தெலுங்குல கிடைக்கிது, நமக்கு தமிழ்நாடு கிடைக்கலங்கிற அந்த கேள்வி வந்து தேவையில்லை. நான்
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the show cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அவர்கள் தான். ஸோ பிரதீப் ரங்கநாதன் அண்ட் அவருடைய திரைப்படம் டியூடுக்கு மிகப்பெரிய ஹைப் இருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ஓகே, ஸோ டியூட் வந்து அண்மையில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் எப்படி இருக்கு?
தீபாவளி ரிலீஸ் பா. மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிற படம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்கிற ஒரு படம். ஏற்கனவே குட் பேட் அக்லின்ற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் கொடுத்தவங்க. தெலுங்கில் நம்பர் 1 ப்ரொடியூசர். ஸோ தமிழில் வந்தோன்னா தமிழ் படங்களும் ரொம்ப இன்வால்மெண்ட், அதாவது நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு அது அதன் சம்மந்தமாக குட் பேட் அக்லி பண்ணாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. செகண்ட் படமும் அஜித்தை வச்சு பிளான் பண்ணாங்க. பட் அவர் டேட்ஸு மற்ற எல்லாம் முடியாதனால அந்த செகண்ட் படம் பண்ணணுங்கும் போது இப்போ நெக்ஸ்ட்டு லெவலில் யார் இருக்காங்கன்னா நம்ம பிஆர் பிரதீப் ரங்கநாதன் தான்.
ஓ, அஜித்துக்கு அடுத்தே பிஆர்னு சொல்லுவாங்க.
யங்ஸ்டர்ஸ். ஆமாம் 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 ஆமாம், எஸ், அவங்க அவரை வச்சு இமிடியட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேட்ஸ் கேட்டாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் சொன்னால் அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. டியூடு ஒரு எக்ஸலண்ட் ஒரு ஸ்கிரிப்ட். அதில் யூத் இன்றைக்கி பிரதீப் ரங்கநாதனா அந்த யங்ஸ்டர்ஸ் தான் அவர் ரொம்ப லைக் பண்ணுறது மாதிரி. ஏன்னா அவர் பண்ணின 3 படமே பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த அளவுக்கு ஹிட்டுன்னு தெரியும். கோமாளி டைரக்ஷனில் பண்ணார், super hit. Love Today and Dragon. Dragon மூலமாக அவர் எங்கேயோ போய் உட்காந்துருக்கார். இப்போ ஆல் லாங்குவேஜ்லேயுமே தெரிந்த ஒரு முகமாக ஒரு ஸ்டாராக இன்றைக்கி இருக்கார்.
ஓகே
அந்த சொல்லப்போனால் தனுஷ் சைடில் ஒல்லி குச்சியில் ஒரு 40 கிலோ அந்த வெயிட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கலக்கிட்டு இருக்காருன்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. டியூடு வந்து எல்லோரும் நம்மளுடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. பிரமாதமாக வந்திருக்குன்னு ஒரு தகவல். ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளுக்குள்ளே போவாங்க. அவர் எப்போவுமே கொஞ்சம் இந்த அதாவது லவ்வபிள் பர்சன், ஸோ யங்ஸ்டர்ஸ் தான் உள்ளே போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். இதுக்குள்ளே நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்தால் கூட ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக உள்ளே வர்றதுக்கான விஷயங்கள் உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. காரணம் ரோகிணி மேம் இருக்காங்க, சரத்குமார், ஆர்டிஸ்ட் நிறையா இருக்காங்க, ஒரு சென்டிமெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே
இரண்டாவதாக பார்த்தோம்னா இந்த படமும் மிகப்பெரிய லெவலில் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் லிஸ்ட்டில் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இடையில இருக்கிற பாண்டிங்
இல்லை நல்ல, அதாவது இப்போ அவங்க ஏஜிஎஸ் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு படம் வந்து கூட பண்ண போகிறாங்க, பிரதீப் வச்சு பண்ண போகிறாங்க, டைரக்ஷனோட சேர்த்து, ஹீரோ வித் டைரக்ஷனோட அந்த பேச்சுவார்த்தை போய்ட்டுருக்கிறதா ஒரு தகவல் எனக்கு இருக்குது. அந்த இந்த ட்ராகனுடைய மிகப்பெரிய வெற்றி எந்த அளவுக்குன்னு தெரியும். ஸோ அந்த ஒரு பல்ஸ், அதாவது யங்ஸ்டர்ஸை தன் கைக்குள்ளே வச்சுக்கணுங்கிற ஒரே மோட்டிவேஷன் தான். அந்த ஒரு பேட்டர்ன் தான் போகிறாங்க. ஏஜிஎஸோட மீண்டும் ஒரு படம் பண்ணுற வாய்ப்புகள் நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 படம் கையில் வச்சுருக்கார். இதற்கிடையில் ஒரு டைரக்ஷனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று பேசப்பட்டுட்டு இருக்கு. மிக இந்தியாவுடைய பிக்கஸ்ட் ஸ்டார்ஸ் 2 பேர் பண்ணுற படமும் பேச்சுவார்த்தையில் போகுது. பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல.
ஸோ பிரதீப் ரங்கநாதன் இன்னைக்கு காலிவுட்ல எந்த அளவுக்கு ஒரு ஹீரோவாக இருக்காரு?
மாஸ் ஹீரோவாக இருக்காருமா. இன்றைக்கி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், ரஜினி, கமல், விஜய், அஜித்துக்கு அடுத்து தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன் வந்து பிரதீப் ரங்கநாதன் போய் அவங்க 4 பேரும் டஃப் கொடுத்துட்ருக்காருன்னு தான் நம்ம தோணும். பிஸ்னஸ் இன்றைக்கி பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவை போட்டால் இப்போ அது உடனே டோட்டல் ஏரியாவே பிஸ்னஸ் ரெடியாக இருக்குது. ஒரு ப்ரொடியூசருக்கு கைமேல் டேபிள் ப்ராஃபிட் இருக்குது. இதோட என்ன வேணும்? ஸோ அந்தளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோவை கிரியேட் பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நமக்கு அதை எந்த ஒரு ஹீரோ வச்சு ஒரு ப்ரொடியூசர் பல கோடியில் இறைச்சி ஒரு படம் பண்ணணுங்கும் போது ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பிஸ்னஸ் ஆச்சுன்னா அவங்க ஒரு மாஸ் ஹீரோ. அந்த லெவலில் பிரதீப் ரங்கநாதன் இப்போ இருக்கார்.
Okay fine. So Pradeep Ranganathan தான் அடுத்த தனுஷா அப்படின்ற பேச்சுகள்லாம் எழும்புது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அடுத்து தனுஷ் நம்ம கம்பேர் பண்ணவே வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதை இருக்குது. பிரதீப் ரங்கநாதன் போகிற பாதை வேறு. நீங்கள் அந்த தனுஷுடைய பேட்டர்ன் ஸ்டைலு, அந்த பாடி லாங்குவேஜ்லாம் இருக்குங்கிறதுனால தனுஷ் தனுஷ் சொல்கிறாங்க. பட் அதுவும் விளக்கம் கொடுத்துருக்காரு அவர். அந்த சாயலில் இருந்து பண்ணுறதுனால நீங்கள் தனுஷ்னு சொல்ல வரீங்க. அவர் ஸ்டைல் வேறு, ரசிகர்கள் உருவாக்கி நிறைய வச்சுருக்காரு. எனக்குன்னு ஒரு ரசிகர்கள் உருவாக்கியிருக்கேன் நான், என்னுடைய பாதை வேறு. அதனால் நம்ம வந்து யாரையுமே யாரையுமே கம்பேர் பண்ணுற அவசியமே இல்லை. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய திறமையால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறவங்க.
ஓகே. ஸோ 2 to 3 ஃபிலிம்ஸில் இவ்வளோ ஃபேமா அப்படின்னு சில பேர் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இதுக்கு உங்கள் பதில்?
அதான் திறமை தான், அவர் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட்டு. ஒரு நல்ல கதை அம்சத்தோடு ஒரு படம் கொடுத்தாங்கன்னா தமிழக மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்றதுக்கு உதாரணம் வந்து தனுஷை சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோ மெட்டீரியலுமே இல்லாத ஒரு ஒரு வந்து அவுட்லுக்கு தான் அந்த பிரதீப் ரங்கநாதன். பட் அந்த அந்த அதாவது என்னென்னா ஒரு ஸ்டைல், ஒரு மேனரிசம், அந்த பர்சனாலிட்டிலாம் தமிழ் ஆடியன்ஸ் லைக் பண்ண மாட்டாங்க.
ம்
என்ன பண்ணுறான், என்ன கதை சொல்ல வரான், நல்லா பண்ணிருக்கான்னு தூக்கி வச்சுக்குவாங்க. அப்படி தான் பிரதீப் ரங்கநாதன் வந்திருக்காரு. 3 படங்களுமே பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு 3மே.
ம்
ஸோ அதனால் தமிழ் ஆடியன்ஸ் ஏற்றது மாதிரி பிரதீப் ரங்கநாதன் உள்ளே வராருன்னு தான் சொல்லணும்.
ஓகே. ஸோ 1-2 படம் வந்து கிளிக் ஆகலாம், கொடுத்த 3மே வந்து ஹிட்டு, அடுத்த டியூடுமே ஒரு வெற்றி படம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அவருக்கு ஆடியன்ஸோட பல்ஸ் எப்படி தெரிஞ்சிருக்கு இந்த கதை கொடுத்தா இது ஹிட் ஆகும்னு? கோமாளிலேருந்து ஆரம்பிக்கலாம்.
அந்த 2K kids என்ன லைக் பண்ணுறாங்க இன்றைக்கி நிறையா விஷயங்கள். ஏன்னா அவர் வந்து ஐடி பீப்புள். நீங்கள் அந்த யங்ஸ்டரோட ஜாலியாக சுற்றி விளையாடிக்கிட்டு பண்ணிவிட்டு ஒருத்தருடைய யங்ஸ்டர்ஸ் வந்து 20 வயசில் என்ன லைக் பண்ணுவாங்க, 22 வயசில் என்ன லைக் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் அனுபவபூர்வமாக ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவார். அதுதான் இன்றைக்கி நீங்கள் எல்லா படமும் கொடுத்துட்ருக்காரு. சாதாரணமாக ஒரு மொபைல் வச்சு லவ் டுடேல ஒரு மேட்ரு பண்ணார். எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சு உங்களுக்கு?
ம்.
இன்றைக்கி அதான் நடக்குது. நீ ஒருத்தர் மொபைல் வந்து பாஸ்வேர்ட் போட்டு லாக் பண்ணிக்கிறாங்க, வீட்டிலே தெரிய மாட்டேங்குது அவன் என்ன வச்சுருக்கேன் மொபைலில், பாஸ்வேர்ட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி பண்ணார். இல்லை கரண்ட் மேட்ரு இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. சும்மா ஜஸ்ட் ஒரு லைன், அதை வச்சு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாரு. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தர்றாரு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் படத்துக்கு படம் வெற்றி கொடுத்துட்ருக்காரு.
ஓகே.
இப்போ டியூடு கூட அந்த மெத்தேடு தான்.
ஓகே.
ஸோ நல்ல ஒரு ஜாலியாக ஒரு லவ்வபிளான ஒரு பர்சன் தான். அதுக்குள்ளே என்னென்ன சொல்ல வருமோ என்டர்டெயின்மெண்ட்டாக யங்ஸ்டர்ஸ் தகுந்தது மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவங்க பல்ஸு தெரியுது, அதனால் வெற்றியை தர்றாரு.
ஓகே. ஸோ கோமாளிக்கு அப்புறம் இவர் ஹீரோவா மாறின காரணம்?
இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு வந்து ஹீரோ ஆகணும்னா இவருடைய ஃபேஸுக்கு யார் ப்ரொடியூசர் வருவாங்க, யார் பணம் போடுவாங்க, அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. எல்லாருக்குமே டைரக்ஷன் டெக்னீஷியன் இருந்தால் கூட ஹீரோங்கிற எப்படியாவது ஹீரோ ஆகணுங்கிற அந்த ஒரு இமேஜ் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதுதான் லோகேஷ் இப்போ அடுத்த படம் ஹீரோ பண்ணுறாரு.
ம்.
இப்போ இவருடைய ஃபேஸ்க்கு யார் பண்ணுவா?
ம்.
இப்போ தனுஷ்க்கு விஜய்க்கெல்லாம் வந்து அவங்க அப்பா இருந்தாங்க, தூக்கி விட்டாங்க. அஜித்தில் நல்ல பர்சனாலிட்டி, ஆனால் ஹீரோ வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர், எத்தனையோ கம்பெனி ஏறி இறங்குனவர். அப்படிங்கும் போது வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து ஹீரோ வாங்குறது ஒரு ஆசை தான் அவருடைய மைண்டில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். ஹீரோவாக இருந்தால் ட்ரை பண்ணார். இப்போவே இவ்வளோ ரொம்ப லீனாக இவ்வளோ மோசமாக இருக்கான்னா அப்போ எப்படி இருப்பார்? நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஆ.
அப்போ தான் என்ன பண்ணார், ஒரு படம் நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே உள்ளே போகணும், ஃபஸ்ட் இந்த கதவு திறக்கப்படணும், உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகணும், நம்ம யாருங்கிறத காமிப்பான், அப்புறம் பார்க்கலான்னாரு. அப்படி தான் இங்கே கோமாளி பண்ணாங்க, ஜெயம் ரவி வச்சு பண்ணாங்க.
ம்.
சூப்பர் டூப்பர் ஹிட் படம், வித்தியாசமான கதைக்களம், புதுசாக கொடுத்தா ஆடியன்ஸ் சேர்த்து வாங்குறதுக்கு அந்த படம் ஒரு உதாரணம்.
ஓகே. ஓகே.
ஃபஸ்ட்டு படமே ஹிட் ஆச்சு, டைரக்டர் யாரா பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னாங்க. செகண்ட் படம் ஹீரோவை வேறு யாரும் வச்சு டைரக்ட் பண்ணுறதுக்கு அவர் விரும்பலை, அந்த ஸ்கிரிப்டில் நம்மளே ஹீரோ பண்ணணும்னு பண்ணார்.
ம்.
So box office hit.
Okay.
ஒரு என்ட்ரிக்காக ஒரு டெக்னீஷியனை உள்ளே வருவாங்க, அவருடைய கனவுகள் ஹீரோ வாங்கணும்னு தான் நினச்சிட்டே இருப்பாங்க. அது நடந்திருக்கு
ஓகே. ஸோ இப்போ அதே பாதையில தான் டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டரும்.
கண்டிப்பாக. அதான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஹீரோ வர ஒரு ஆசை இருக்கும். நீங்கள் கேமரா பின்னாடி இருந்து பண்ணுறதுக்கு கேமரா முன்னாடி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸ்க்ரீனில் வந்து விசில் அடித்த கை தட்டினானா அவன் மாஸ் ஹீரோ. நீ பின்னாடி என்ன டைரக்ஷன் பண்ணாலும் கேமரா பண்ணாலும் டைரக்ட் பண்ணிருக்காரா அவ்வளோதான், அது ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதனால இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டரும் ஒரு ஹீரோ பண்ணி 99% படம் முடிஞ்சிச்சு.
ம்.
அது டிசம்பர் ஜனவரி படம் ரிலீஸ்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு டைரக்டருக்குமே ஹீரோவான ஒரு ஆசை மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். காரணம், எந்த ஹீரோவாக இருந்தாலும் இவங்க டைரக்ட் பண்ணுறாங்க இல்லையா, இவங்களுடைய ஸ்டைலுக்கு தான் அந்த ஹீரோவை மாற்றுறாங்க.
ஆ.
நீங்கள் எஸ்ஜே சூர்யா படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ திரும்பி பாருங்கள், விஜய் படமோ அஜித் படமோ பாருங்கள், இவர் பண்ணுற அந்த மேனேஜ் தான் அந்த ஹீரோ பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ எஸ்ஜே சூர்யா பண்ணுறது தான் இப்போ குஷி படம் பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டில் விஜயை தவிர எஸ்ஜே சூர்யா கண்ணுக்குள்ள ஓடிட்டே இருப்பார். ஸோ அதனால் இவருடைய பேட்டர்னில் அந்த ஹீரோவை மாற்றுறாங்க. அப்படிங்கும்போது படம் ஜெயிக்குது, வெற்றி பெறும்போது நம்ம ஹீரோவை சொல்லிட்டு மாறுறாங்க. அங்கே இவங்க யாருங்கிறத காமிக்க வர்றாங்க.
ஓகே. இதுதான் முதல்லயே சேரன் பண்ணிட்டார்ல, இயக்கி அவர் நடிக்கிறது. ஸோ எல்லாம் சேரனோட ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்றாங்களா?
இல்லை, சேரன் வந்து கேஎஸ் ரூமெட் அசிஸ்டண்ட்டாக இருந்து ஃபஸ்ட்டு டைரக்டர் தான் ஆகினார்.
ஆட்டோகிராஃப்னு ஒரு படம். அந்த படம் வந்து எனக்கு சேரன் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் எனக்கு.
ஓகே.
நான் ஒரு கதை சொன்னேன் அவர்கிட்ட.
ம்.
பட் அந்த அந்த பேட்டர்ன் ஆட்டோகிராஃப்லாம் ஒரே பேட்டர்னில் இருக்கும். பட் அவர் ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் பண்ணுறார். அந்த படத்துக்கு அவர் ஹீரோ கிடையாது. ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட கேட்டார், சூர்யா கிட்ட கேட்டார், இருக்கிற டாப் அத்தனை பேர்ட்டையும் கேட்டார். இத்தனைக்கும் ஒரு 4-5 படம் டைரக்ட் பண்ணி ஜெயிச்சிட்டார். அப்போது இந்த கதை வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, இது இது பண்ணால் அவ்வளோ பெருசாக நம்ம சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லி எல்லா ஹீரோவுமே ரிஜெக்ட் பண்ணாங்க. சரி, நம்ம ஏன் ஹீரோ கிட்ட போய் அலையணும், நம்மளே ஹீரோவை பண்ணுமே இந்த கதைக்கு, நம்ம தான் யாருங்கிறது ஆடியன்ஸ் தெரியுமே அப்படின்ற நோக்கத்தில் பல ஹீரோக்கள் வேணான்னு ஒதுக்கப்பட்டதுனால அந்த கதையில் இவர் ஹீரோ பண்ணுறார்.
ம்.
அது என்ன பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டுங்கிறது தெரியும். வேணான்னு சொன்னவங்க எல்லாமே ஐயோ மிஸ் பண்ணுமேன்னு ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னாங்க அந்த கதைக்கு. படம் சில்வர் ஜூப்ளி படம், பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. அதற்கு பிறகு தான் சேரன் ஹீரோ நிறையா வந்தார்.
ஓகே.
இப்போ அதனால் ஒவ்வொருத்தருக்குமே அந்த ஆசை இருக்கும். மீண்டும் நான் அதை தான் சொல்ல முடியும். இப்போ புதுசாக வரக்கூடிய டைரக்டர் கூட 2 படம் பண்ணதுக்கு அப்புறம் 3வது படம் ஹீரோ கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு படமாவது ஹீரோ பண்ணுவாங்க நிச்சயமாக.
ம். ஓகே சார், புரியுது. இப்போ அடுத்ததா தெலுங்கு ஆக்டர் கிரண் அபவராம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் யங் ஆக்டர் பிரதீப் ரங்கநாதனுக்கு தெலுங்குல ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குது மெஜாரிட்டியா, என்னோட படம் வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ஸ் கிடையாதுன்னே ஓப்பனாக சொல்றாங்க அப்படின்னு. இத்தனைக்கும் அவர் ஸ்டார் கிட் வேற. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்கப்படுது?
இல்லை, என்னென்னா இவருடைய படங்கள் வந்து எல்லா லாங்குவேஜையும் போய் ரீச் ஆகி படம் ஹிட் ஆகுது உங்களுக்கு. அப்போ அந்த ஆடியன்ஸ் லைக் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லா லாங்குவேஜ் தகுந்தது மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா லைக் பண்ணுவாங்க. இந்த நேட்டிவிட்டி மேட்டரில் பண்ணும்போது மட்டும்தான் டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா நேட்டிவிட்டி மாறும், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாறும்.
ம்.
அப்போ ஒரு காமனான ஒரு மேட்ரு, ஸோ யங்ஸ்டர்ஸ் ஒரு மேட்ரு, லவ் மேட்ரு அப்படிங்கும்போது காமனான ஒரு விஷயம். இந்த டீனேஜ் மேட்டர்னு ஒன்று இருக்குது, அதை கையில் எடுக்கிறார்.
ம்.
நீ எல்லா லாங்குவேஜ்லையுமே பிரதிபலோட படம் ஹிட் ஆகுது.
ம்.
3 படமே வந்து அதர் லாங்குவேஜில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரெண்டாவது இந்த படம் டியூடு பார்த்தீங்க அப்படின்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அவங்க Telugu producer, so number 1 producer வேறு.
ம்.
இப்போ அவங்க போது தேட்டர் வந்து நிறைய ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இப்போ கிரண் அவர்களுக்கு வந்து கிடைக்கலன்னா பெரிய அளவில் வந்து இங்கே ஒரு தமிழ் நேட்டிவ் தகுந்தது மாதிரியோ ஒரு ஃபிலிமோ தரலை. அப்படிங்கும்போது தேட்டர்ஸ் இங்கே வந்து நிறைய கொடுத்து அந்த விஷப்பரட்சிக்குள்ளே இறங்குறதுக்கு விரும்ப மாட்டாங்க. பட் அதற்காக தான் வந்து தவிர நீங்கள் பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து ஆந்திரா தெலுங்குல கிடைக்கிது, நமக்கு தமிழ்நாடு கிடைக்கலங்கிற அந்த கேள்வி வந்து தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல படம் தமிழுக்கு தகுந்த மாதிரி ஒரு படம் ஸ்கிரிப்ட் அமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆடியன்ஸ் ஏற்றுக்குவாங்க. ஆட்டோமேட்டிக்காக படம் ஹிட்டுனா நீங்கள் கேட்கவே வேணாம், தேட்டர்ஸ் நிறையா கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர இங்கே லாங் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் எல்லா படமுமே எல்லா லாங்குவேஜிலுமே ஹிட் ஆகுது.
ம்.
ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து காந்தாரா வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 எந்தளவுக்கு ஹிட் ஆச்சு, இப்போ 2 எந்தளவுக்கு ஹிட் ஆகிட்டு இருக்கு.
ஆ.
அது மோஸ்ட்லி கன்னடா லொக்கேஷன் தான், கன்னடா ஆக்டர்ஸ் தான்.
ம்.
அது எந்தளவுக்கு ஹிட்டு உங்களுக்கு.
கண்டிப்பா.
அதனால் மொழி தவிர நீங்கள் ஒரு நல்ல கதையம்சோட படம் கொடுத்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜிலுமே படம் ஹிட் ஆகும். அது Kiran புரிஞ்சுக்கணும்.
Okay okay. So Dude and LIK வந்து ஒரே நாள் ரிலீஸாக இருந்தது. அண்ட் தீபாவளி ரிலீஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து இனி வரைக்கும் பார்க்கப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ எல்ஐகே விக்னேஷ் சிவன் வந்து பேக் அடிச்ச காரணம் என்ன தீபாவளி ரிலீஸ் பண்ணாம?
இல்லை, ஒரு ஹீரோ படம் 2 அட் அன் டைம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒரு படம் ஹிட்டாக ஒரு படம் சுமாராக போயிடும். இப்போ வந்து பல கோடிகள் செலவு பண்ணி பண்ணுறாங்க. நீங்கள் டியூடை விட லைக் விக்னேஷ் சிவன் பண்ணுற படம் வந்து பட்ஜெட் ரொம்ப அதிகம், வேறு 2 மடங்கு அதிகம்.
ம்.
இப்போ இது வந்து ஒரு 40 கோடின்னா அது கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு அந்த கதைக்களமே வேறு, லைக்குடைய கதைக்களம் வேறு.
ம்.
டியூடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டு ஃபிலிம் தான் அது. அது இவர் பார்த்தீங்கன்னா ஒரு இவருடைய ஸ்டைலில் படம் பண்ணி எல்லாத்தையும் கவர் பண்ணுறது மாதிரி பண்ணியிருக்காரு டியூடு. பட்டு அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ட்ராக்கில் ரயில்வே ட்ராக்கில் 2 ட்ரெயின் வந்தால் என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒரு ட்ரெயின் டேமேஜ் ஆகும்.
ஓகே. ஓகே.
அதுதான் அவர் சொன்னார், லைக்கும் டியூடும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு படம் டேமேஜ் ஆச்சுன்னா எல்லாத்தையுமே லாஸ்.
ஓகே.
அதனால தான் அவங்க நெருக்கத்தில் 2 பேர் கம்பெனியுமே ப்ரொடியூசர் சைடு 2 பேருமே பேசினாங்க.
ம்.
நீங்கள் பின்னாடி வாங்க, நான் முன்னாடி வரோம். நாங்கள் அவங்க நீங்கள் பின்னாடி வாங்க, நாங்கள் முன்னாடி வரோம். இப்படி தான் பேச்சுவார்த்தை போயிட்டே இருந்தது. அப்போ யாருமே பேக் அடிக்கலை, 2 பேருமே தீபாவளின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்.
பிரதீப்கிட்டே இந்த மேட்ரு போகுது, சார் நீங்கள் கொஞ்சம் பேசி இதை கொஞ்சம் நீங்கள் உங்கள் படத்தை லைக் அதை தள்ளி ரிலீஸ் பண்ணுங்கன்னு லைக்கு சொல்கிறாங்க. டியூடு கம்பெனி இந்த லைக்கை தள்ள சொல்கிறாங்க. பிரதீப் சொல்கிறார், ஏங்க 2 படத்துக்கு நான் ஹீரோ, நான் ப்ரொடியூசர் இல்லை, பணம் போட்டவனோட வெளியே உங்களுக்கு தெரியும், நான் இதுக்குள்ளே தலையிட முடியாதுன்னு அவர் விலகிட்டார்.
ஓகே.
அப்போ தான் 2 கம்பெனி ஹைதராபாத்லேருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, சென்னையில் மீட்டிங் பண்ணுறாங்க. மீட்டிங் பண்ணும்போது வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை.
ம்.
சார் நாங்கள் தீபாவளி கன்ஃபார்ம், மாற்றமே கிடையாது, நீங்கள் தீபாவளிக்கு வந்தாலும் சரி நீங்கள் வராட்டி சரி உங்கள் விருப்பம்ட்டு ஃப்ளைட் ஏறி ஹைதராபாத் போயிட்டாங்க.
ம்.
அப்போ தான் விக்னேஸ்வரன் லலித்லாம் எல்லாம் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ண நம்ம பல கோடிகள் 100 கோடி வரைக்கும் செலவு பண்ணி பட்ஜெட் பண்ணுறோம், எதுக்கு வேண்டாம், நம்ம டிசம்பர் போயிடும்னு சொல்லி டிசம்பர் 18 இப்போ ரிலீஸ் லைக்.
ஓகே.
நீங்கள் கதைக்கிழமை வேறு அது. நீங்கள் 2040 2025 நம்ம இருக்கோம்.
ம். ஆ.
2040 நடக்கிற மேட்ரு தான் லைக் மேட்ரு எடுத்திருக்காங்க.
ம்.
அன்னைக்கு இந்த சிட்டி எந்த அளவுக்கு இருக்கும், ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கும், இந்த சிட்டி எப்படி இருக்கும், மனிதர்களுடைய கேரக்டர்ஸே எப்படி இருக்குங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய கற்பனையில் உருவானது தான் அந்த லைக்.
ம்.
ஸோ 2040 நடக்கிற மேட்டரை நம்ம 2025 பார்க்க போகிறோம், 40 எப்படி இருக்குங்கிறத.
ஓகே.
ஸோ வித்தியாசமான கதைக்களம்.
ம்.
அதில் யாரோடையும் மோதாமல் எதுக்கு நம்மளே பிரதீப் ரங்கநாதன் நம்மளும் ஹீரோ, அந்த படத்துக்கும் ஹீரோ, மோத விட வேணாம்னு சொல்லி தான் அவங்க கொஞ்சம் பேக் பண்ணாங்க. இதுதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது.
ஸோ வந்து லைக்குமே நல்ல கதைக்களமா?
லைக் நல்லா, அதான் சொல்கிறேன் இல்லையா, 2040 நடக்கிற ஒரு மேட்ரு அது, புதுசு அது. நீ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு விஷால் இவங்களாம் 2-3 படம் பண்ணியிருப்பாங்க. இன்று நேற்று நாளை ஏதோ ஒரு படம் பண்ணியிருப்பாங்க, அதுவும் வேறு ஜுரல் தான், அதுவும் வந்து படம் ஹிட் உங்களுக்கு.
ஆ. ம்.
எப்பயுமே புது புது கதையோடு நீங்கள் வந்து ஒரு படம் கொடுத்தால் ஆடியன்ஸ் லைக் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த லைக்கும் வந்து வித்தியாசமான கதைக்களம். நீங்கள் நிச்சயமாக இந்த படம் வந்து ஆடியன்ஸ் ரொம்ப பிரமிப்பாக பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து காந்தாரனுடைய மிகப்பெரிய ஹிட்ரு வந்து ஹிட்டு நீங்கள் புதுசாக சொல்ல வரீங்க நீங்கள் ஒரு விஷயத்தை, அது யாரும் அது அறியாத ஒரு விஷயம்.
ஆ.
அந்த செட்டப்பு, வில்லேஜு, அந்த பேக்ட்ராப்பு, ஹில்லு அப்படிங்கும் புதுசாக இருக்கும் லைக் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி தான் இது. இது வந்து பின்னோக்கி போய் விஷயத்தை சொன்னாங்க. இது 2040 வந்து ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்க. கண்டிப்பாக புது களம் இது.
Okay sir. So பார்ப்போம் பிரதீப் ரங்கநாதனோட dude எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing.